மீனம் ராசி ஜோதிட பிரியர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முயன்றால் முடியாது எதுவும் உண்டோ அப்படிங்கிற வார்த்தைக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங் நீங்கள் முயற்சி செய்த ஒவ்வொரு காரியங்களும் மிகுந்த அனுகூலம் கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்தில் குரு பகவான் கடை ஒரு முதல் ஐந்து மாதம் உட்கார்ந்துருக்கிறார். நல்ல எல்லா காரியங்களும் முயற்சி செய்யுங்க. யார்கிட்டையும் பண விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் யாருக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் ஏமாறாமல் மட்டும் உங்களுடைய முயற்சியை எடுத்துக்கோங்க. அதுலேயும் அஞ்சாவது மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல அனுகூலம், பல மாற்றங்கள் உங்களுக்கு உயர்வான மாற்றங்களாக அமையும். அந்த மாற்றங்கள் மூலம் பல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இப்படி பல மாற்றங்களை உங்கள் ராசி அதிபதி நான்காம் இடத்துல போய் அற்புதமாக கொடுப்பார். அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு, ச அதே மாதிரி இட மாற்றங்களை அற்புதமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகளால் மிகுந்த நன்மைகளும் அனுகூலங்களும் ரொம்ப சூப்பராக நடக்கும். இந்த ஆண்டில் ராகு பகவான் முதல் மூன்று மாதம் உங்கள் ஜென்ம ராசியில் எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்திப்பீங்க. சில விஷயங்களை செஞ்சே முடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அவர் அப்படியே மூன்றாவது மாதத்துக்கு அப்புறம் குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் போகிறார். அப்போ கண்டிப்பாக நல்ல தொழில் முன்னேற்றம், வேலை கிடைக்காத பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் சூப்பராக வேலை கிடைக்கும். நல்ல வருமானங்கள் வரும். வராத வருமானங்கள் கூட இந்த ஆண்டில் உங்களுக்கு வந்து அற்புதமாக உங்களை பையன் நிறைக்கும், உங்களுடைய பீரோவில் நிறைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. உங்களுடைய வங்கி கணக்குகள் நல்ல ஒரு ஒரு அருமையான வருமானங்கள்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாய் பகவான் அற்புதமாக பஞ்சமத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். நல்ல ஒரு ஆலயத்திற்கு அருகில் சூப்பரான ஒரு இடம் வாங்கியிருக்கேன், அப்பார்ட்மெண்ட்டில் வாங்கியிருக்கேன், நல்ல ரம்மியமான இடம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் இவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் அற்புதமாக இந்த ஆண்டில் கிடைக்கும். அதே போல் புதிய மாற்றங்களை கற்ப அற்புதமாக செஞ்சுக்கலாம். செவ்வாயுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால நம்மளுடைய உடல் பலம், இரத்த பலம்லாம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கேது பகவான் ஏழாம் இடத்துல முதல் மூணு மாதம் இருக்கிறதுனால மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவர்கிட்ட விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஒருத்தர் ஒருத்தர் உடல்நிலையை சிறப்பாக பார்த்துக்கிறது இந்த இடத்துல நல்லது. தேவையற்ற நண்பர்கள்ட்ட பழகாதீங்க. அந்த நண்பர்கள்ட்ட பழகிறதுனால சில ந சில தேவையற்ற துரோகங்கள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு ஏழில் கேது இருக்கிறதுனால. இந்த ஆண்டு தொடக்கத்தில் புதன் சூப்பராக பாகிஸ்தானத்தில் இருக்கிறனால ப மாணவ மாணவர்களுக்கு நல்ல படிப்பு சூப்பராக இருக்கும். படிப்பில் சூப்பராக சைன் பண்ணுவீங்க, நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. உயர்கல்வி யோகம் சூப்பர். நீங்கள் எந்த காலேஜில் எங்கே படிக்கணும், இல்லை எந்த ஊரில், இல்லாட்ட வெளிநாட்டில் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, சூப்பராக படிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த ஆண்டு தொடக்கத்தில் சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், நீட்டு தேர்வுகள் எழுதி வெற்றி பெறலாம். அதனால் ராஜ உபச்சாரம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அரசியலில் மெதுவாக அடியெடுத்து வைக்கலாம். அரசியலில் சில வெற்றி பயணங்கள் உண்டு. பல விஐபிகளை சந்திக்கிறது, பல விஐபிகள் உங்களுக்கு உங்களை வந்து சந்திப்பாங்க. இதன் மூலம் நமக்கு பல காரியங்கள் அனுகூலமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த ஆண்டு தொடக்கத்தன்னைக்கு சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மனதில் விரும்பிய லாபங்களை அடைய முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிலருக்கு ஒரு திருமணம் முடிஞ்சு அந்த திருமண வாழ்க்கையில் கசந்துட்டு அப்படின்னா மறு திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சுக்கொள்ள ஆண்டு கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த திருமண வாழ்க்கை பழைய வாழ்க்கையை போல் நமக்கு கஷ்டங்கள் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கை, இந்த சூப்பரான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு சந்திர பகவானுடைய அனுகிரகத்தால் இந்த வருஷம் பூரா நல்ல ஆசைகள் நிறைவேறும், அபிலாசைகள் நிறைவேறும், சாதனைகள் படைப்பீர்கள். புதிய புதிய சாதனைகளுக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். இந்த ஆண்டு தொடக்கத்தில் சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் நிறைய செலவு பண்ணுவீங்க. சுப செலவுகள் நிறைய வரும். பெண்கள் ஆடைகள், ஆபரணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்குவதற்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. செலவுகளை கொஞ்சம் குறைச்சி கொட்டீங்கன்னா சேமிப்புகள் உருவாகும். அதே போல் வெளிநாட்டு சுற்றுலா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் போய் வேலை வாய்ப்புகளை தேடலாம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பாஸ்போர்ட் எடுக்கலாம். விசா சூப்பராக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சுற்றுலா இனிமையாக இருக்கும். பயணங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கப்பல் பயணம், விமான பயணம், ரயில் பயணம், இப்படி பயணங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அமைச்சுக்கொள்வோம். அந்த ஒவ்வொரு பயணங்களும் நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். சிலர் வந்து ஓனாக கார் வாங்கி ஓனாக டிரைவிங் பண்ணியே எங்கே வேணாலும் போவாங்க. குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு பல ஆலயங்களுக்கு, பல சுற்றுலா ஸ்தலங்களுக்கு சென்று மகிழக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இப்படி பல கிரகங்கள் நமக்கு இந்த ஆண்டு நன்மையாக இருந்தாலும் குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மீனராசி அன்பர்கள் ஜனவரி ஒன்றாம் தேதி திருப்பட்டூர் பிரம்மாவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அல்லது கொடுமுடியில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய பிரம்மாவை வழிபட்டுட்டு வரலாம். பிரம்மாவுடைய வழிபாடு மூலம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையிலேயே நிறைய மாற்றங்களை சந்திக்கலாம். அதனால் பிரம்மா வழிபாடு இந்த இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் கேது பகவான் ஏழாம் இடத்துல இருந்தனால சித்தர்கள் வழிபடுங்க. திருச்செந்தூர் போய் மூவர் சமாதி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்போ பழனி போய் போகர் சமாதியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்படி நம்ம சித்தர்களை நம்ம வழிபட வழிபட அகஸ்தியரை வழிபடலாம். இப்படி அதே மாதிரி விஸ்வாமித்திரர், விஜயாபதியில் அடங்கி இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரர் வழிபடலாம். இப்படி சித்தர்களுடைய வழிபாடு நமக்கு வாழ்க்கையில் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை, திருமண பிராப்தம் ரொம்ப சூப்பராக கிடைக்கக்கூடிய அமைப்பு. இப்படி அற்புதமாக அமையக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மீனம் ராசிக்கு. நன்றி. தெய்வீக மாரிமுத்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குள்ளே சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதனுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பத்து பிளேஸ் பத்து டைமாக பத்து நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.